ஹைஸ் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் டாப் டென் ரேங்க்குள்ளார வரது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் டர்னில் நான் வந்து என்ன பண்ணணும் வரணும் அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஜென்ரல் டர்னுக்கும் கம்யூனல் ரேங்க்குக்கும் உள்ள மார்க் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மார்க்ஸ்லேருந்து பத்து மார்க்ஸ் இதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மார்க்ஸ் இருக்கவங்க டாப் ஃபஸ்ட் ரேங்க் இருக்காங்கன்னு வச்சிங்களேன். அதுக்கடுத்து எண்பத்தஞ்சு அல்லது வந்து தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு இந்த மார்க்குள்ளாரே பார்த்தீங்கன்னா ஜ கம்யூனல் ரேங்க் வந்துடும். கிட்டத்தட்ட இப்போ நடக்கக்கூடிய டிஆர்பி சரிங்களா, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரேங்க் ஒரே மார்க் இருக்கவங்க ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சிவிலாம் ஓவராலாக அந்த மார்க்ஸ் இதெல்லாமே விடும்போது எல்லா கேட்டகரியும் சேர்த்து பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட ஒரே மார்க்ஸில் இருக்கிறாங்க சரிங்களா. அதனால் ஜென்ரல் டேர்னில் வரவங்களுக்கும் கம்யூனல் அந்த டேர்னில் வரவங்களுக்கும் மார்க்ஸ் வித்தியாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான் சரிங்களா. அதனால் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கம்யூனல் ரேங்க் வரவங்க ஜென்ரல் டர்னிலுமே என்ன பண்ணலாம், ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் சரிங்களா. அதுக்கு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். எப்போ அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி சரிங்களா. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம வந்து படிப்போம். நோட்டிஃபிகேஷன் வந்து என்னது எப்போ ரிலீஸ் ஆகுதோ அதுக்கப்புறம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சிலபஸை நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஆர்பி எழுதியிருப்பாங்க, அதில் சிவி வரைக்கும் போயிருப்பாங்க, திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்களால பாஸ் பண்ண முடிஞ்சிருக்காது. அடுத்த டிஆர்பி எழுதுவாங்க, அவங்க சக்ஸஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்னு இந்த மாதிரி வருவாங்க சரிங்களா. ஓப்பன் கேட்டகரியில் இந்த மாதிரி அவங்களோட மார்க்ஸ் எல்லாமே அதிகமாக எடுத்து அந்த கேட்டகரியில் வருவாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க ஆல்ரெடி சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து அடுத்தடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக ரிவைஸ் பண்ணுவாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சிலபஸை நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மார்க்ஸ் வந்து என்ன பண்ணும், இன்க்ரீஸ் ஆகும் சரிங்களா. அதனால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் டவுட்லேயே இருக்காதுங்க, வருமா வராதா, நம்ம முடிவு பண்ணிட்டோம் டிஆர்பி தான் எழுத போகிறோம் அப்படின்னு நம்ம மைண்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷனை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாருங்கள் சரிங்களா. நம்ம வந்து இதுலவா இதுவா அப்படின்னாலே நமக்கு படிக்கிறதுக்கே சத்தியமாக சொல்கிறேன் தோணவே தோணாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நோட்டிஃபிகேஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்காதீங்க. சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டில் வச்சுட்டு படிங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி படிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்டில் படிங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா more practice in hard topic. உங்களுக்கு எதெல்லாமே ஹார்டாக ஃபீல் பண்ணுறீங்க, எந்தெந்த யூனிட் எல்லாமே இப்போ பத்து யூனிட் இருக்குன்னா பத்து யூனிட்டுமே டஃப்பாக இருக்காது. அதில் ஒரு சில யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ யூனி ஈஸியாக இருக்கக்கூடிய டாபிக் விட்டுட்டு உங்களுக்கு எதெல்லாமே கடினமாக இருக்கோ அந்த டாபிக் எல்லாமே டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? திருப்பி திருப்பி டெஸ்ட் எழுதி பாருங்கள், அதை ரிவைஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஈஸியாக இருக்கக்கூடிய டாபிக்ஸு ஒன்ஸ் வந்து படிச்சிங்க அப்படின்னா ஹார்டாக இருக்கக்கூடிய டாப்பிக்கு உங்களுக்கு எது எல்லாமே மறக்குதோ, எந்த கண்டென்ட் எல்லாமே புரியாமல் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணுங்கள். அதனால் அந்த டாபிக் எல்லாமே அஞ்சு அதிகப்படியான கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. இப்போ பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா ஈவனாக எல்லாத்துலேயும் பத்து பத்து மார்க்ஸ் வந்து கேட்கும்போது எல்லா யூனிட்டுமே நமக்கு வந்து என்னது இம்பார்ட்டன்ட் தான், சரிங்களா? நம்ம மேஜரை எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து என்ன பண்ணும், இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? எஜுகேஷன் சைக்காலஜி ப்ளஸ் வந்து ஜிகே இது எல்லாமே இருந்தாலும் நீங்கள் மேஜரில் ஒரு எண்பது, நூற்றி பத்துக்கு எண்பது எழுபது, நம்மளோட டார்கெட் வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்தே வைக்கலாம், அல்லது நூற்றி பத்துக்கு நூறாவது எடுக்கணும், நூற்றி பத்துக்கு தொண்ணூறாவது எடுக்கணும் அப்படின்னு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒரு தொண்ணூறு, அங்கே ஒரு இருபது ஒரு அல்லது இருபத்தஞ்சி அல்லது முப்பது, நாற்பதுக்குன்னு வச்சிங்களேன், இருபது வந்தாலுமே நூற்றி பத்து மார்க்ஸ் வரும், சரிங்களா? இப்போ ஒன் டுவெண்ட்டி கட் ஆஃப் வரவங்களுக்கு எல்லாமே எப்படி வந்து நூற்றி இருபது மார்க்ஸ் வருது அப்படின்னா இங்கே மேஜரில் நைன்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி எடுத்திருப்பாங்க, நைன்ட்டி நைனு நூற்றி பத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு மார்க்ஸ் அல்லது தொண்ணூறு மார்க்ஸாவது எடுத்திருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது மார்க்ஸ் இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே நூற்றி பத்து நூற்றி இருபதுக்கான கட் ஆஃப் இதெல்லாமே வரும். அது கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி மாறும், சரிங்களா? எல்லா இயரும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்கு இயருக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நல்லா டைம் இருக்கிறப்ப ரிவைஸ் பண்ணி பாருங்கள். எந்த டாப்பிக்கில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே கேட்குறாங்கன்னு பாருங்கள், சரிங்களா? அதோட லெவல், எந்த டாப்பிக்கில் ஒரு சில டாப்பிக்கில் கொஷின்ஸ் எல்லாமே டைரெக்டாக இருக்கும், ஒரு சில டாப்பிக்கில் கொஷின்ஸ் எல்லாமே இன்டைரக்டாக இருக்கும், ஒரு சில டாப்பிக்கில் கொஷின்ஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிற மாதிரியான இதெல்லாமே இருக்கும், சரிங்களா? இயர் கொஷின்ஸ் வந்து ஒரு சில இதில் கேட்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நேமிங் வச்சு கேட்கலாம். நேமிங்லேயே பார்த்திங்கன்னா இனிஷியல் வச்சு கூட கேட்பாங்க, ஒரே மாதிரி நேம் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நமக்கே அங்கே கன்ஃபியூஷன் ஆகும், நேம் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் இனிஷியல் மாறி இருக்கும். அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே என்ன இருக்குது டிஆர்பியில் இருக்குது. ரெண்டு நேம் கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு ரெண்டு இனிஷியல் கொடுத்துருவாங்க. இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மூணுலேயே முடியும், நம்ம மூணில் முடியும்னா மைண்டில் வச்சுருப்போம். அறுபத்தி மூணா எழுபத்தி மூணா தொண்ணூற்றி மூணா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து என்னது பண்ணுவாங்க. அதெல்லாமே நல்லா மைண்டில் இருக்கிற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷினை நல்லா பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் இதெல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதை வச்சு பார்த்தாலே நம்ம வந்து படிக்கிறப்ப தெரிஞ்சிடும், இது இதெல்லாமே கொஷினில் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரியான கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினை முடிஞ்ச அளவுக்கு நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு, நீங்கள் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போனாலும் போகலைனாலும் டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம டைரெக்டாக போய் டிஆர்பியே எழுதிக்கலாம், எதுக்கு நம்ம டெஸ்ட் எழுதி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு மார்க் வரவே வராது. நீங்கள் முன்கூட்டியே அப்ஜெக்டிவ் புக்கு தேடுங்க, எங்கேயாவது கேளுங்க, யார்கிட்டையாவது கேளுங்க. ஒரு சில மேஜர்ஸ்க்கெலாம் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும், ஒரு சில மேஜர்ஸ்க்கு வந்து கிடைக்காது. உங்களுடைய சப்ஜெக்ட்டு சீனியர்கிட்ட வந்து என்ன பண்ணுங்கள், கேளுங்க. ஏற்கனவே பாஸ் பண்ணவங்கள்ட்ட கேளுங்க.
அவங்க எல்லாமே எதனாச்சும் ஒரு ஐடியா சொல்லுவாங்க. தமிழ் இங்கிலீஷாக இருந்தால் நெட்டு புக்கு படிச்சிங்களா, இல்லை வந்து செட் எக்ஸாம் புக் படிச்சிங்களா, அப்ஜெக்டிவ் புக்ஸுக்கெலாம் எந்த மாதிரி பண்ணுறது. இப்போ சயின்ஸ் மேஜருக்கெலாம் நிறைய அப்ஜெக்டிவ் புக்ஸ் வந்து என்ன பண்ணுது இருக்குது. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இருக்கிற இருக்கிற அந்த சிலபஸுக்கெல்லாமே பார்த்தோன்னா நம்ம டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி சேமாக இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாமே எந்தெந்த சப்ஜெக்ட் இருக்கோ அதுக்கு எல்லாமே அப்ஜெக்டிவ் புக் வந்து என்ன இருக்கும், நிறையா இருக்கும். சரிங்களா? அதனால் அப்ஜெக்டிவ் புக்ஸு இந்த மாதிரி வாங்கி வைங்க. உங்கள் சீனியர்கிட்ட கேட்டு எந்த புக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. ஏற்கனவே எழுதவங்கள்ட்ட கேட்டால் அவங்க புக்கு அவங்களே வச்சுருந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை இந்தந்த புக்ஸ் புக்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. சரிங்களா? ஒருத்தர் சொல்லணுனாலும் இன்னொருத்தவங்களாவது என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலேருந்து விசாரித்து கேளுங்க. இப்போ உங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கும். அங்கே உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மூலிமா ஏதாவது ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. உங்கள் மேஜர்ஸ் வந்து அங்கே சப்ஜெக்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்கள் வந்து அதாவது டிஆர்பியில் பாஸ் பண்ணி வந்திருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுடைய ஐடியா. சரிங்களா? சொல்கிறதும் சொல்கிறதும் அவங்க விருப்பம், நம்ம வந்து கேட்டு வைப்போமே. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு நிச்சயமாக எழுதி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன்னா என்ன சொல்கிறது, ஐயோ இன்னும் வந்து படிக்கல, எக்ஸாமுக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, எக்ஸாமுக்கு படிக்கிறப்பயா இருந்தாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, ஃபஸ்ட்டு பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே என்ன பண்ணாதீங்க, படிக்காதீங்க. சரிங்களா? அப்படி பாஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு டவுட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து டிஆர்பி வந்து என்ன பண்ணியிருக்க தேவையில்ல, செலெக்ஷன் பண்ணியிருக்க தேவையில்ல. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாமே ஓரங்கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். நம்மளாலையும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து பண்ணுங்கள். அதிகப்படியான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுங்கள், படிங்க. அதுக்கு எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. சரிங்களா? எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்கணும். நார்மலாக படிக்கிறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படித்தா அவ்வளோதான். நம்ம வந்து அந்த ஸ்கோர் மார்க்ஸ் வந்து முன்னாடி ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் என்னென்னா, கட் ஆஃப் ஜென்ரல் கேட்டகரிக்கும் கம்யூனல் கேட்டகரிக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மார்க் தான். சரிங்களா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறவங்க ஜென்ரல் டர்னுக்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் மீடியமாக. சரிங்களா? நமக்கு வந்து போஸ்டிங்லேயும் ஜென்ரல் டர்னுக்கும், அதாவது ஃபஸ்ட்டு மார்க்கும் லாஸ்ட் மார்க்கும் சம்பளம் மாற்றி தர போகிறாங்களான்னா கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு மார்க்கும் லாஸ்ட் மார்க்கும் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ரொமோஷன்லேருந்து நீங்கள் வந்து ஸ்கூல் செலக்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஒரு சில பெனிஃபிட் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் தான். சரிங்களா? ஒரு சில பேர் வந்து ஜென்ரல் கேட்டகரி இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாமே கொஞ்சம் அதிகமாக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், முன்னாடி மார்க்ஸுக்கு வந்துடலாம். சரிங்களா? அதனால் பதட்டப்படாமல் நம்ம வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வச்சுட்டு படிங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், அதிகமாக மார்க்ஸ் எடுக்க முடியும். அதுக்கடுத்து ஸ்டடி மெட்டீரியல். ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒருத்தவங்க நாலு மெட்டீரியல் வச்சுருப்பாங்க, அஞ்சு மெட்டீரியல் வச்சுருப்பாங்க. எதை படிக்கிறதுன்னு அவங்களுக்கே வந்து என்ன அது டவுட்டாக இருக்கும். ஏதாவது ஸ்டாண்டர்டாக ஒரு மெட்டீரியல் வச்சிங்க, சரிங்களா? சப்போஸ் இதில் ஏதாவது கண்டென்ட் உங்களுக்கு வந்து டவுட்டு புரியல அப்படின்னா அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு, இதில் வந்து ராங்காக கொடுத்துருக்காங்க, அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்னா இன்னொரு எதனாச்சும் ஒரு மெட்டீரியல் வச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு மூணு சென்டர் இருக்குன்னா மூணு சென்டர் மெட்டீரியலுமே என்ன பண்ணியிருப்பாங்க, வாங்கி வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த மூணுத்தையும் படிப்பாங்க, மூணுத்துலக்கத்தையும் என்ன பண்ணிவிடும், மறந்துடும், சரிங்களா? இதில் படிச்சோமா அதில் படிச்சோமா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் ஆகும். ஏதாவது ஒன்று ஸ்டாண்டர்டாக வச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து என்ன பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்கள். பார்க்குறவங்கள்ட்ட எல்லார்ட்டுமே மெட்டீரியலாக வாங்காதீங்க, சரிங்களா? நீங்கள் முடிச்சிட்டிங்களா உங்கள்கிட்ட இருந்த மெட்டீரியல் கொடுங்க, நீங்கள் முடிச்சிட்டிங்களா உங்கள்கிட்ட இருந்து மெட்டீரியல் கொடுங்க. எல்லாமே மெட்டீரியல் வாங்கி கலெக்ஷன் பண்ணி வைப்பாங்க, கடைசியில் படிக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் ஸ்டடி மெட்டீரியலை நிறையா வாங்கி வைக்காதீங்க. உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு கண்டென்ட்டாக இல்லாதது இது ஸ்டாண்டர்ட் ஓகே, சரிங்களா? ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட நம்ம மேஜர்ஸ்காரங்கிட்ட விசாரித்தாலே சொல்லிவிடுவாங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரித்தாலே சொல்லிவிடுவாங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நிறையா இது இருக்குது. யூடியூப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அந்தந்த மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த இதெல்லாமே படிங்க, இதெல்லாமே படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதனால் ஸ்டடி மெட்டீரியல் ஸ்டாண்டர்டாக ஒன்று வச்சுங்க. ரெஃபரன்ஸுக்கு வேறு எதனாச்சும் வச்சுக்கோன்னா ஒன்று வச்சுக்கோங்க, நிறையா வச்சுக்கிட்டே இருக்காதிங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஷனுக்கு வந்து ஆன்சர்ஸ் பண்ணுறப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்து ஏற்கனவே ஸ்கூலில் காலேஜஸ் இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கொஷின், சரிங்களா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின் அதை வந்து சரியாக ஆன்சர்ஸ் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியாத கொஷினும் நம்ம ஆன்சர்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கட் ஆஃபில் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கொஷின்ஸ் வந்து தெரியுது, அந்த கொஷினை நம்ம வந்து ஆன்சர்ஸ் பண்ணலை, தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி பத்து பேர் போயிடுவாங்க. அது எல்லாமே யார் யார் சரியாக போடுறாங்கன்னா நூறு பேர் போடுறாங்கன்னா நூறு பேர் நம்மளுடைய மார்க்ஸ் ஈக்குவலாக இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி போயிடுவாங்க, நூறு பேருக்கு பின்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் வந்துடும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு தெரியாத கொஷினை ஒன் ஆர் டூ, சரிங்களா? அதை வந்து நமக்கு ஆன்சரை வந்து கரெக்டாக போட்டோன்னா அவங்களுக்கு நூறு பேர்த்துக்கு முன்னாடி இருப்போம். அது காரணம் என்னென்னா அவங்களுக்கு தெரியாதையும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பண்ணணும், படிக்கணும். ரொம்ப முக்கியமானது ஆன்சரிங் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்ச கொஷின் ஈஸியாக இருக்கிற ஒரு கொஷின் தான் எல்லாமே தப்பு பண்ணுவாங்க. அப்படியே செலக்ட் பண்ணுவாங்க. வந்து கீ ஆன்சர்ஸ் பார்த்தோன்னா அது வந்து தப்பாக இருக்கும். அச்சோ இது வந்து நல்லா தெரிஞ்ச கொஷின், திருப்பி திருப்பி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க. அது வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமோட ஒரு விதி. மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தவறும். தவறை எங்கே நம்ம வந்து குறைச்சிக்கிறோமோ அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. மினிமம் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் உனக்கு ஒரு எனக்கு ஒரு பத்து கொஷின் தெரிஞ்சது தப்பாக போட்டுட்டேன், அஞ்சு தப்பாக போட்டுட்டேன், பதினஞ்சு தப்பாக போட்டுட்டேன். அந்த அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்போ அஞ்சு தப்பாக பண்ணவங்க செலக்ட் ஆவாங்க, பதினஞ்சு தப்பு பண்ணவங்க செலக்ட் ஆக மாட்டாங்க. அதனால் தெரிஞ்ச கொஷின் நம்ம எங்கெங்கெல்லாமே ரெடியூஸ் பண்ணுறோமோ, முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் போடுறோமோ நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் தெரிஞ்ச கொஷினை அந்த ஆன்சர்ஸ் பண்ணுங்கள், தெரியாத கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். தெரிஞ்ச கொஷின்ஸ் வந்து தவறாக பண்ணிடாதீங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னா அந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணாதீங்க, தவறாக பண்ணுறாதீங்க. மோஸ்ட்லி இது எல்லாமே ஃபாலோ பண்ணிங்க. முதல் ரொம்ப முக்கியம், நோட்டிஃபிகேஷன் முன்னாடி சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரிலாக்ஸாக படிக்கலாம். சரிங்களா? டேட் வந்து சொன்னாங்களா என்ன, அவங்க எக்ஸாம் டேட்டு சொல்லி சொன்னாலும் சொல்லாமல் சொன்னாலும் அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே நமக்கு ரிவைஸ் தான். அது ஒரு மாதமாக இருந்தாலும் ரெண்டு மாதமாக இருந்தாலும் இல்லை மூணு மந்த்து நாலு மந்த்து எத்தனை இது வச்சாலும் நம்ம அப்போ என்ன பண்ணலாம், ரிலாக்ஸாக படிக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு யூனிட் மட்டும் படிச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே மீதி எட்டு யூனிட் அதுக்கு ஒரு ஷெடியூலை போட்டு இது எப்போ படிக்கிறது அது எப்போ படிக்கிறது அப்படின்னா நமக்கு வந்து மைண்டே வந்து என்ன ஸ்ட்ரெஸ் ஆகிடும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் படிக்க முடியாமல் போச்சு அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கு நம்மளால் படிக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, எங்கேயாவது முக்கியமான போயிட்டு வரணும் அப்படின்னா அந்த ஒரு நாள் போயிடுச்சுன்னா அடுத்த நாள் நமக்கு வந்து டென்ஷன் ஆகிடும். ஐயோ அந்த இதை வந்து என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கட்டாயமாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.